அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா அருள்மிகு முச்சந்தியம்மன் ஆலயம். இந்த கோவில் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா வாலாஜாபாத்லேருந்து காஞ்சிபுரம் போகிற வழியில் அத்திவரதர் கோவிலுக்கெலாம் முன்னாடியே ஏகனாம்பேட்டை பெட்ரோல் பங்க் அடுத்த இடதுகை பக்கமாக திரும்புனீங்கன்னா உள்ள ஏரிவாய் கிராமம். ஏரிவாய் கிராமத்து வழியே உள்ளே போனீங்கன்னா வேகவதி ஆற்றை கடந்தீங்கன்னா அழகான பச்சை பசேல்னு இருக்கிற வயல்வெளிகள் மத்தியில் இந்த முச்சந்தியம்மன் கோவில் இருக்குது. அங்கே இருக்க மக்கள்கிட்ட நிறைய பேர்கிட்ட கேட்டாவே சொல்லிடுவாங்க, முச்சந்தியம்மன் கோவில் எங்கே இருக்குன்னு கேட்டால் எல்லாருமே சொல்லுவாங்க. இந்த கோவிலோட சிறப்பே பார்த்தீங்கன்னா கருவறை மேலே அரச மரமும் வேப்ப மரமும் ரொம்ப பெரிய மரமாக வளர்ந்து கோவிலோட கருவறையே முழுசும் மூடிடுச்சு. ஆனால் எவ்வளவு பெரிய மரமாக வளர்ந்தாலும் மூலவர் இருக்கிற கருவறை இன்னும் அழியாமல் உள்ளே இருக்கிற அம்மனுக்கும் எந்த விண்ணமும் ஏற்படாமல் இந்த கோவில் இன்னும் அழகாக அப்படியே இருக்குது. இந்த கோவிலோட கட்டடக்கலையை பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான கட்டடக்கலை. அதாவது ஒரு 300லேருந்து ஒரு 500 வருஷத்துக்குள்ளே இந்த கோவில் கட்டியிருப்பாங்க. ஏன்னா இது மாதிரியான கோவில்கள் இப்போல்லாம் கட்டுறது இல்லை. ரொம்ப பழமையான கோவில். அந்த பழமையான கோவிலுக்கு மேலே தான் இந்த அரச மரமும் வேப்ப மரமும் ஒன்றா வளர்ந்துருக்கு. இது நேரில் போய் பார்க்கும்போது தான் கிட்டத்தட்ட அது ஒரு 60 அடி உயரத்துக்கே இந்த மரம் நல்லா வளர்ந்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மரத்தை சுற்றி நிறைய இடத்துல புத்தும் வளர்ந்துருக்கு. நிறைய இடத்துல அங்கங்கே புத்து இருக்குது. இப்போ இந்த கோவிலை வந்து சிறப்பாக வந்து கும்பாபிஷேகம் நடத்தி புதிய கோயிலும் கட்டி கும்பாபிஷேகமும் ஆயிடுச்சு. சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க இந்த மாதிரி அழகான இடத்த பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப பிடிக்கும். நகரத்தில் இட நெருக்கடிக்கு மத்தியில் இருக்கிறவங்க இந்தமாரி அழகான வயல்வெளி மத்தியில் இப்படி ஒரு அழகான கோவிலை பார்க்குறது அவங்க மனசுக்கு ஒரு அமைதியை தரும். அதனால் கண்டிப்பாக சென்னை போன்ற நகரங்களில் இருக்கிறவங்க, காஞ்சிபுரத்தை சுற்றி இருக்கிறவங்க இந்த அழகான அம்மன் கோவிலை எல்லாருமே வந்து பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி இந்த கோவிலை சுற்றி அங்கங்கே புத்து வளருது. இது ஒரு சிறப்பான விஷயம். நீங்கள் பார்க்குற இடத்துலலாம் அங்கங்கே புத்து கிளம்பிகிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அம்மனை வந்து நம்ம குனிஞ்சு தான் உள்ளே போய் பார்க்க முடியும். அம்மனோட உருவம் பார்த்திங்கன்னா சிரசு மட்டுமே இருக்குது. சிரசோட பாதி உருவத்தில் அம்மன் இருக்கிறாங்க. இந்த மரம் இன்னும் மேலுக்கும் மேலும் இன்னும் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. அதோட வேர்களும் பெருக்க தான் செய்யுது. அப்படி பெருத்தாலும் இந்த கோவிலுக்கு எந்த ஒரு விண்ணமும் இல்லை. உள்ளே இருக்க அம்மனுக்கும் எந்த ஒரு விண்ணமும் இல்லை.
இப்படி ஒரு அழகான கோவில் இந்த மாதிரி காஞ்சிபுரத்தில் இருக்கிறது ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். நேரம் இருக்கிறவங்க காஞ்சிபுரத்துக்கு கோவிலுக்கு போகிறவங்க ஏகனாம்பேட்டை அடுத்த பெட்ரோல் பங்கு பக்கத்தில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு இந்த கோவிலுக்கு போகிற வழி தொடங்குது. அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. முச்சந்தி அம்மன் கோவில் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே நேரம் இருக்கும்போது இந்த கோவிலை கண்டிப்பாக வந்து பார்க்கணுன்னு கேட்டுக்கிறேன். அதேமாரி என்னோடய வீடியோ பார்க்குறவங்க எனக்கு லைக் பண்ணுங்கள், என்னோடய Kotravai Selvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னோடய வீடியோவில் ஏதாவது குறைகள் இருந்தால் அதை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ மழை நேரன்றதுனால இன்னும் இந்த இடம் இன்னும் பச்சை பசேல்னு இருக்கும். இந்த கோவிலை சுற்றி இப்போ நிறையா பயிரும் வச்சுருப்பாங்க, இன்னும் பார்க்க அழகாக இருக்கும். அதே மாதிரி வேகவதி ஆற்றுல தண்ணியும் போகும். அதனால் இங்கே வரும்போது எல்லாருமே கேட்டுக்கிட்டு வாங்க, நிறைய பேர் வழியும் சொல்லுவாங்க. இப்போ நம்ம இந்த கோவிலோட மூலவரை நம்ம பார்க்கலாம். நம்ம கோவிலுக்குள்ளே நுழையும் போது குனிஞ்சி தான் போகணும். குனிஞ்சி உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நிறைய வேர்கள்லாம் தெரியும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா முச்சந்தி அம்மன் சிரசோட நமக்கு காட்சி தருவாங்க. இந்த கோவில் உக்கிரமான கோவில்ன்றதுனால தான் வயல்வெளி மத்தியில் அமைச்சிருக்கிறாங்க. அதுமாரி அமாவாசை பௌர்ணமி நாட்களில் இந்த மாதிரி தெய்வங்களுக்கு போய் நம்ம எலுமிச்சம்பழம் மாலையும் எலுமிச்சம்பழத்தை தலையில் சுற்றி சூலத்தில் சொருவினாலும் நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். நேரம் இருக்கிறவங்க இந்த கோயிலை கண்டிப்பாக போய் பாருங்கள். நன்றி.